Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். ஜூனியர் ரெட் கிராஸ் மாணவ மாணவிகளுக்கான புத்தாக்க பயிற்சி. செம்மங்குடி அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி செம்மங்குடியில் இன்று ஜூனியர் ரெட் கிராஸ் மாணவ மாணவிகளுக்கான புத்தாக்க பயிற்சி நடைபெற்றது. பயிற்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு வி டி ராமன் அவர்கள் தலைமையேற்றார். பள்ளியின் முதுகலை உதவி தலைமை ஆசிரியை திருமதி ஸ்ரீ வித்யா அவர்கள் முன்னிலை வகித்தார். பள்ளியின் நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் திரு முருகதாஸ், பசுமை படை அமைப்பாளர் திரு பாலச்சந்தர், சாரண ஆசிரியர் திரு ஞான பிரகாசம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். பேரிடர் மேலாண்மை பயிற்சி பெற்றவரும் ஜூனியர் ரெட் கிராஸ் கொரடாச்சேரி ஒன்றிய கன்வீனரும் வடகண்டம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் கணித பட்டதாரி ஆசிரியருமான திரு தீபன் அவர்கள் ரெட் கிராஸின் வரலாறு, கொள்கைகள், ஜெனீவா ஒப்பந்தங்கள் ஆகியன பற்றி மிக சிறப்பாக மாணவர்கள் எளிதில் புரியும் வகையில் பாடலுடன் சிறப்புரையாற்றினார். முன்னதாக பயிற்சியில் பள்ளியின் ஜூனியர் ரெட் கிராஸ் பொறுப்பாளர் திரு சரவணகுமார் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். இறுதியாக பள்ளியின் ஜூனியர் ரெட் கிராஸ் ஆலோசகர் திரு விவேகானந்தன் அவர்கள் நன்றி கூறினார். பயிற்சியில் பள்ளியின் ஜூனியர் ரெட் கிராஸ் அமைப்பை சேர்ந்த நூத்தி இருபது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பயிற்சி நிகழ்விற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் அலுவலக ஊழியர்கள் திரு பாலாஜி, திரு சதீஷ் ஆகியோர் செய்திருந்தார்கள்.
அவரேதான் ரெட் கிராஸின் தொடக்கம், சேவை புரிந்தே தொடக்கம், யாருக்கு மறக்கும். என்னாலும் மறையாத என்னாலும் தகராத இந்தியன் ரெட் கிராஸ் இயக்கம். சங்கம் இது நம்ம சங்கம் இது, பார்ப்போற்றும் பன்னாட்டு இயக்கம் இது, அங்கம் இது நம்ம அங்கம் இது, என்னாலும் தளராத அங்கம் இது. போர்க்கால ஓர் வீரர் வாழ்க்கையில் வெளிச்சம் ரெட் கிராஸும் ஒன்றே தான் கொடுக்கும். பேரிடர் மேலாண்மை நடக்கும், அங்கேதான் ரெட் கிராஸும் இருக்கும். அப்படிதான் அந்த பாட்டு. அந்த.